அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீர் திறந்தால் அதை அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. நீர் திறந்தால் அதை அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த தேற்று நேர நிகழ்ச்சியில் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற தலைப்பு, பூட்டுகிறவரும் திறக்கிறவரும் கர்த்தரே. அல்லேலூயா. இதற்கு ஆதாரமாக வெளிப்படுத்துதல் 3வது அதிகாரம் 7வது வசனம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. ஆமென். பாருங்க, அழகா சொல்லுது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறப்பவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். அப்போ பூட்டுகிறவரும் அவர்தான், திறக்கிறவரும் அவர்தான். சிலவங்க வந்து சொல்லுவணும், பிரதர், எங்களுடைய ஆசீர்வாதத்தை பக்கத்து வீட்டுக்காரன் மந்திரவாதம் பண்ணி கட்டி வச்சிருக்கிறான், எங்க குடும்பத்தினுடைய நன்மையை கட்டி வச்சிருக்கிறான், எங்க பிள்ளையுடைய ஆசீர்வாதத்தை கட்டி வச்சிருக்கிறானோ அப்படின்னு சொல்லுவணும். நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? இல்லை சகோதரி, இல்லை சகோதரா, நம்முடைய தேவன் நம்முடைய வாசலை திறந்தா எந்த மனுஷனாலையும் அடைக்க முடியாது. ஆனா தேவன் அடைச்சா எந்த மனுஷனாலும் திறக்க முடியாது.
அதனால மந்திரவாதத்தை பார்த்தோ, பில்லி சூனியத்தை பார்த்தோ, இல்லை மற்றவங்களை பார்த்தோ நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கர்த்தரை நீங்க சார்ந்திருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. ஏன்னா பூட்டுகிறவரும் அவர் தான், திறப்பவரும் அவர் தான். பூட்டும் அவரிடத்துல தான் இருக்குது, திறவுகோலும் அவரிடத்துல தான் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் மனுஷர்கள் எல்லாம் என்ன சொல்லும் தெரியுமா? நாங்க நினைச்சா எதையும் சாதிச்சிடலாம், என்னால் எதையும் சாதிக்க முடியும், நான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லுவேன்னு. ஆதியாகமத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆதியாகமம் 11வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுது. பூமியில வந்து ஆதியாகமம் 11வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுது. அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஜனங்கள் எல்லாம் ஒரே கூட்டமா, ஒரே ஏக மனதா, ஏக சிந்தையா, ஒரே யூனிட்டியா இருக்கணுமா. அப்போ அவங்க அப்படி இருக்கும் நல்லதுதான். ஆனா அவங்க என்ன சொல்லணுமா, நம்ம செய்ய நினைச்சது ஒரு நாளா தடைபடாது, அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தங்களுக்கு பெயர் உண்டாகும்படி பாபேல் கோபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கோபுரத்தை கட்ட தொடங்குச்சுன்னா, அது வானளாவிய கோபுரம். இன்னைக்கு அது உலக அதிசயங்களை ஒன்றா இருக்குது. இந்த கோபுரத்தை கட்ட தொடங்கினதுனால அப்போ இவங்களுக்குள்ள என்ன சொல்லணும், நமக்கு பேருண்டாகும்படிக்கு இப்படி ஒரு கோபுரத்தை கட்டி நம்ம செய்ய நினைச்சு தடைபடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அறியணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சிந்தை இருந்ததுனால ஆண்டவர் பார்த்தாராம், நீங்க அப்படியா நீங்க நினைச்சிட்டு இருக்குதியா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இவங்களுடைய பாசைகளை தாறுமாறாக்குனாராம். அவங்க என்ன பண்ணுச்சுன்னுமா, ஒருத்தனுடைய செங்கல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னா இவன் சொல்லுவ பாசை அவங்களுக்கு தெரியாது, மேலே இருக்கவனுக்கு தெரியாது, மேலே இருக்க பாச சொல்லுவது கீழே இருக்கவனுக்கு புரியல. அப்போ உடனே அது பாசை தாறுமாறாக்குன உடனே அந்த ஜனங்கள் நாலா பக்கமா சிதறண்டு போச்சுனுமா, அதை கட்டுவதை விட்டுட்டுனுமா. அப்ப பாருங்க, மனுஷன் செய்ய நினைச்சது தடைப்பட்டது, ஆனா தேவாதி தேவன் செய்ய நினைச்சது தடைபடாது. அல்லேலூயா. அவர் செய்ய நினைச்சது தடைபடல. ஆதியாகமம் 7வது அதிகாரம் 16வது வசனத்துல இப்படி சொல்லுது, தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். இது நோவாவினுடைய ஸ்டோரி. நோவாவினுடைய காலத்துல பெரிய மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிச்சதுனால நோவா என்ன பண்ணாரு, அந்த ஒரு பேழைய 120 வருஷமா கட்டினாராம். இப்ப இந்த 120 வருஷம் பேழையை கட்டின மட்டும் இல்ல, 120 வருஷமும் பிரசங்கம் பண்ணினாராம். பெரிய மழை வரப்போகுது, எல்லாரும் மனம் திரும்புங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, கடவுளுக்கு பயந்து நடங்க, உங்களுடைய துர்ச்செயல்களை எல்லாம் நீங்க விட்டுட்டு மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி எச்சரித்து அவர் பிரசங்கம் பண்ண பின்னாடியும் யாருமே கேட்கல. அப்போ பேழை கட்டி முடிஞ்சது. அப்போ ஆண்டவருடைய அந்த வேலை வந்தது. அவர் மழையை கட்டளையிட போறாரு. அப்ப என்ன பண்ணுச்சுனுமா, அவனுடைய நோவா அவனுடைய 3 குமாரன் அவனுடைய மருமகள்மார்கள், இன்னும் நோவாவும் அவருடைய மனைவி, அப்படி 8 பேர் தான் இந்த பேழைக்குள்ள பாதுகாக்கப்பட்டன. இன்னும் இது மட்டும் இல்லாம சகல விதமான ஜீவ ஜந்துக்கள்ல எல்லாம் ஜோடு ஜோடுவா ஜோடு ஜோடியா பேழைக்குள்ள பிரவேசித்தது. அப்போ எல்லாரும் உள்ள பிரவேசித்த உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாராம், இவங்களை உள்ள விட்டு கதவை அடைச்சாராம். பாருங்க, உள்ள விட்டு கதவை அடைச்சிட்டு மழை ஆரம்பமாச்சுது. அப்ப முதல் நாளெல்லாம் அவங்க என்ன பண்ணியிருப்புன்னு, ஐயோ நாங்க இதுவரை மழையை காணல அப்படின்னு சொல்லி நல்லா ஜாலியா மழையில குளிச்சிருப்பணும். கணுக்கால் அளவாச்சு, நல்லா அவங்க துள்ளி குதிச்சு ஆடி இருப்பணும். முழங்கால் அளவாச்சு, அப்போ நீச்சல் அடிச்சிருப்பணும். ஆனா இடுப்பளவு கழுத்தளவுக்கு மேல வரும்போது தான் அவங்களுக்கு உணர்வு வந்து இது நம்மளை அழிச்சிட்டு தான் போவோம். அப்பந்தான் அவங்க என்ன பண்ண வந்து அந்த பேழையினுடைய கதவை வந்து தட்டணும். ஆனா நோவாவுக்கு கூட இவங்க படுவ அந்த வேதனையை பார்த்து கதவை திறக்கணும்னு ஆசை இருந்திருக்கும். ஆனா இவர்கிட்ட அதுக்குள்ள சாவி இல்லை. காரணம் பூட்டுனது யாரு? கர்த்தர். இவங்களை உள்ள விட்டு அவர் வெளியே கதவை லாக் பண்ணி போயிட்டார். தேவன் பூட்டுனது நிமித்தமா யாராலையும் அதை திறக்க முடியல, எல்லாருமே அழிஞ்சு போனாங்க. ஏன்னா கர்த்தர் செய்ய நினைச்சது தடைபடல. கர்த்தர் பூட்டுனதை யாராலையும் திறக்க முடியல. அவர் அடைச்சதுதான். பிரியமானவர்களே, 1 சாமுவேல்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பார்க்கலாம். 1 சாமுவேல் 1 அதிகாரம் 8வது வசனம். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். அந்த 6வது வசனம் சொல்லுது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்காலத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். பாருங்க, அன்னாள் வந்து சாப்பிடாம அழுதுட்டு இருக்குதாளாம், சஞ்சலத்தோடு இருக்குதாளாம். காரணம் என்னன்னா அந்த வசனம், அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் அவளுடைய கற்பத்தை அடைத்ததுனால. அப்ப கர்த்தர் வந்து கற்பத்தை அடைச்சதுனால அவ மலடியா இருக்க. ஆனா அன்னாள் யாரை பார்த்து, எல்கானாவை பார்த்து சொல்லுவா, எனக்கு குழந்தையை தாரும், இல்லைன்னா என்ன கொண்டு போடும் அப்படின்னு சொல்லி. எல்கானா அழகா சொல்லுவாரு, நான் இல்ல, கர்த்தர் அல்லவோ உன் கற்பத்தை அடைச்சிருக்கிறார் அப்படின்னா நீ அவரிடத்துல கேளு அப்படி. இன்னைக்கு உங்களுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறதா? நீங்க கர்த்தர் இடத்துல கேளுங்க.
ஆண்டவரே எனக்கு பிள்ளைய தாரேன் ஏசப்பா, அது உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக உம்முடைய நாம மகிமைக்காக தான் அதை வளர்த்துவேன் ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க. அடைத்த கற்பத்தை கர்த்தரால மட்டும்தான் திறக்க முடியும். அல்லேலூயா. அன்னாள் எவ்வளவு அழுதும் அவளுக்கு அந்த கர்ப்பம் திறக்கப்படல. எவ்வளவு உபவாசித்தும் ஜெபித்தும் கர்ப்பம் திறக்கப்படல. ஆனா தேவனுடைய சித்தத்துக்கு அண்ணா ஒப்பு கொடுத்த போது அந்த கர்ப்ப தடம் நீங்கி அவ சாமுவேலை பெற்றெடுத்தாள். அதுக்கப்புறம் திரும்ப 5 குமார்களை பெற்றிருக்கிறாள். காரணம், அவரே பூட்டுகிறவர், அவரே திறக்கிறவர். அவருடைய கரத்துல இல்லாத ஆசீர்வாதம் ஒன்றுமே இல்லை. அண்ணா அழகா சொல்லுதாங்க, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீனானால் அதை உமக்கே கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ண போது அன்னாளுடைய கற்பம் திறக்கப்பட்டது. யோபு 12வது அதிகாரம் 14வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இதோ அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. அல்லேலூயா. பாருங்க, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாகி யோபு சொல்லுதாரு, அவர் இடித்தால, அவர் இடித்து போட்டா யாராலையும் கட்ட முடியாதான், அவர் மனுஷனை அடைத்தால் யாராலையும் அவனை விடுவிக்க முடியாதான். ஏன்னா யோபு விடுவிக்கணும்னு சொல்லிதான் யோபுனுடைய நண்பர்கள் வந்துன்னு. ஆனா யோபுனுடைய நண்பர்கள் கடைசியில் என்ன சொல்லிச்சு தெரியுமா? நீ பாவம் செய்திருப்ப யோபு, அதனாலதான் உன்னை இப்படி நீ உனக்கு ஒரு சிறை இருப்பு, நீ அடைக்கப்பட்ட ஒரு நிலைமையில நீ இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனா யோபுனுடைய சிறை இருப்பை கர்த்தரே மாற்றினார். யோபுனுடைய சிறுமையை கர்த்தரே கண்ணோக்கினார். அல்லேலூயா. இன்னும் இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை தேவன் அழிக்க வரும்போது கூட அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் உள்ள ஜனங்கள் வந்து துன்மார்க்க ஜனங்கள். அப்போ லோத்துவையும் அவனுடைய மனைவி பிள்ளைகளையும் கொன்று போடணும், அழிச்சு போடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கதவை வந்து நெருக்கணுமா. ஆதியாகமம் 19வது அதிகாரம் 4வது வசனம், அவர்கள் படுக்கும் முன்னே சோதோம் பட்டணத்து மனிதர்களாகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டுமுள்ள ஜனங்கள் அனைவரும் நானா திசையிலும் இருந்து வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டு என்ன பண்ணுச்சுனுமா? ஆதியாகமம் 19:5-6 கூட வாசிப்போம். லோத்துவை கூப்பிட்டு, இந்த ராத்திரி உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே? நாங்கள் அவர்களை அறியும்படிக்கு அவர்களை எங்களிடத்திலே வெளியே கொண்டு வா என்றார்கள். அப்பொழுது லோத்து வாசலுக்கு வெளியே வந்து தனக்கு பின்னாலே கதவை பூட்டி அவர்களிடத்துல போய். பாருங்க, அந்த 2 தேவதூதர்கள் லோத்துனுடைய வீட்டுக்கு வரணும். அவங்களை நாங்க அறியும்படிக்கு, அவங்களோட நாங்கள் சேரும்படிக்கு, அவர்களோட நாங்க சம்பாசிக்கும்படிக்கு அவர்களை இங்க கொண்டு வா அப்படின்னு சொல்லி அந்த லோத்துனுடைய வீட்டு கதவை அப்படி நெருக்கிட்டு இருக்கணும். அப்போ இந்த லோத்து சொல்லுதாரு, நல்லா சொல்லுதாரு, வேண்டாம் இது பாவம் அப்படின்னு இல்லைன்னு சொல்லுதாரு. அவங்க கேட்கல. அப்போ அடுத்தது பாருங்க, ஆதியாகமம் 19 அதிகாரம் 10வது வசனம். அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்துவை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்து கொண்டு கதவை பூட்டி தெருவாசல் இருந்த சிறியோரும் பெரியோரும் ஆகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினார்கள். அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி தேடி அலுத்து போனார்கள். பாருங்க, ஆண்டவர் லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாக்கும்படி லோத்துனுடைய வீட்டு கதவை அந்த தேவதூதர்கள் பூட்டினாங்களாம். பூட்டினதுனால, பூட்டி இந்த ஜனங்களுக்குள்ள குருட்டாட்டம் பிடிக்க பண்ணதுனால இந்த ஜனங்கள் அவங்களுடைய வீட்டு வாசலை தேடி ரா முழுவதும் தேடி தேடி அலுத்து போனார்களாம். ஏன்னா பூட்டினவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா. இன்னும் உங்க வீட்டுக்கும் பாதுகாப்பு ஆண்டவர் தான் பிரியமானவர்களே. உங்க வீட்டுக்கு தலைவன் ஆண்டவர் தான். ஆகவே திருடர்களை பார்த்தோ இல்லை பொல்லாத மனுஷர்களை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் யோபும் யோபுக்குரியது ஒவ்வொன்றையும் வேலி அடைத்து பாதுகாத்தது போல உங்களை உங்களுக்குரிய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, லோத்துனுடைய வீட்டை அவர் பாதுகாத்தது நிமித்தமா அந்த பொல்லாத மனிதர்களால அவங்கள தொடவே முடியல, அவங்க வீட்டுடைய வாசலையே கண்டுபிடிக்க முடியல. அல்லேலூயா. பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே, பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்த பெரியவர் எனக்குள்ளே, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்த பெரியவர் எனக்குள்ளே. இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இன்றும் என்றும் ஜீவிக்கின்ற இயேசு பெரியவரே, இன்றும் என்றும் ஜீவிக்கின்ற இயேசு பெரியவரே. வல்லவர் எனக்குள்ளே, மிகவும் நல்லவர் எனக்குள்ளே, வல்லவர் எனக்குள்ளே, மிகவும் நல்லவர் எனக்குள்ளே, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்த வல்லவர் எனக்குள்ளே, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்த நல்லவர் எனக்குள்ளே. இயேசு வல்லவரே, இயேசு நல்லவரே, இயேசு வல்லவரே, இயேசு நல்லவரே, இன்றும் என்றும் ஜீவிக்கின்ற இயேசு வல்லவரே. ஆமென், அல்லேலூயா. இன்னும் பாருங்க, ஆதி மனுஷனாகிய ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது கூட அவங்கள அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தி விட்டு அதுங்க ஒரு ஒளிருகிற சுடரொளி பட்டயத்தை காவலுக்கு வைத்தார், தூதர்களை காவல். ஆனா அதுக்கப்புறம் அந்த தோட்டத்துக்குள்ள அவங்களால போக முடியல. ஏன்னா அவர் வேலை அடைச்சிட்டார், அவர் பூட்டிட்டார். அல்லேலூயா. எலியாவின் நாட்கள்ல கூட மழை பெய்யாதபடிக்கு 3 வருஷமும் 6 மாசமும் வானத்தை அடைச்சு போட்டதான்னு சொல்லி அந்த வசனம் பாஸ். இந்த மழை பெய்யாததுனால, பனி கூட பெய்யாததுனால பூமியில கொடிய பஞ்சம் உண்டாகி அந்த ஸ்திரீகள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை சமைச்சு சாப்பிட்டாங்களாம். அவர் சொன்னதான் பிரியமானவர்களே, அவர் அடைச்சா யாராலையுமே திறக்க முடியாது. அவன் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் சரி, என் தேவனுக்கு முன்பாக ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. இன்று உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடங்கள் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறதோ அதை திறக்க தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் ஏதாவது உமக்கு பிரியமில்லாத காரியத்திலே நான் ஈடுபட்டிருந்தா அதை மன்னிங்க ஆண்டவரே. எனக்கு செம்மையான வழி எனக்கு போதீங்க ஏசப்பா. நான் உமக்கு பிரியமா நடக்க ஆசைப்படுகிறேன். எனக்கு முன்பாக அடைக்கப்பட்ட வழியை திறந்து தாருங்கன்னு நீங்க ஆண்டவரிடத்துல நீங்க சரண்டர் ஆகும்போது உங்களுக்கான வழியை ஆண்டவர் திறந்து தருவார். உங்களுக்காக புதிய வழியை கூட அவர் திறந்து தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, செங்கடலுக்கு மத்தியில ஜனங்கள் வந்தபோது வழி இல்லைன்னு சொல்லி மோசேயை நோக்கி முறுமுறுத்தாங்க. ஆனா அந்த செங்கடலுக்குள்ள ஒரு வழி இருக்குதுன்னு சொல்லி தேவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அல்லேலூயா. யாரும் நடக்காத ஒரு புதிய வழியில அந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போனார். ஆகவே தேவனே சார்ந்திருக்கிற உங்களுக்கு அவர் புதிய வழியை திறக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய வசனம் இப்படிதான் சொல்லுது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று அறியீர்களா அப்படின்னு சொல்லி. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எல் சடாய் சர்வ வல்லவரே, எல் சடாய் சர்வ வல்லவரே, எல்ரோயி காண்பவரே, எல்ரோயி காண்பவரே, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே, உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையாமே.
அவருடைய சித்தம் என்னதுன்னு நீங்க அறிஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கான அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும். ஆகாள் தண்ணீருக்கா கதர்னா தன்னுடைய பிள்ளை சாக போகுது அப்படின்னு சொல்லி ஆகாருக்காய் புதிய ஒரு நீரூற்றை திறந்து கொடுத்தார். ஆகார் இப்படிதான் சொன்னாங்க, நான் நம்பியிருந்த என்னுடைய எஜமான ஆபிரகாம் என்ன கைவிட்டாங்க, என்னுடைய எஜமாட்டி சாரா என்ன கைவிட்டாங்க, ஆனா என்னை காண்கிற தேவன் என்னை கைவிடல, எனக்காய் ஒரு வழியை திறந்தார். அல்லேலூயா. என் ஒரு நீரூற்றை திறந்து தந்தார், நானும் என் பிள்ளையும் பிழைத்துக் கொள்ளும்படிக்கு. இன்று நீங்களும் பிழைத்துக் கொள்ளும்படிக்கு உங்களுக்காய் ஒரு புதிய நீரூற்றை திறந்து தர என் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க நம்பி இருக்கிற உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது பிரியமானவர்களே. உங்களை ஒரு நாள் அவர் வெக்கப்பட்டு போக விட மாட்டார். வயசாகுதுன்னு சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கிறீங்களா? என்னுடைய சரீரத்துல பலன் இல்லாத நிமித்தமா, எனக்கு வயசானது நிமித்தமா, என்னுடைய மருமகள் என்ன அற்பமும் குப்பையுமா எண்ணுறா, என்னுடைய பிள்ளைகள் என்ன உதாசீனப்படுத்துன்னு நீங்க வேதனைப்படுதீங்களா? அவர் சொல்லுதாரு, நான் உன்னை முதிர் வயதிலும் நரைமயிரிலும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன். நீ எனக்கு பிரியமானவள், நீ எனக்கு பிரியமானவள். அல்லேலூயா. பாருங்க, சாத்தானுடைய கையில யோபு விட்டு கொடுத்த போதும் கூட அவர் எல்லையை குறிச்சு வச்சிருந்தார். நீ அவனுடைய ஜீவனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா சாத்தானை பற்றி ஆண்டவருக்கு தெரியும், அவன் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று வேற ஒண்ணுக்கு வர மாட்டான். ஆகவே சாத்தானிடத்துல சொன்னார், அவனுடைய ஜீவனை நீ தப்ப விடணும். பாருங்க, யோனாவுக்கு கூட மீனுக்கு கட்டளையிட்டாரு, நீ அவனை எடுத்து விழுங்கு அப்படின்னு சொல்லி. ஆனா ஜீரணிக்காத, அவனுக்கு ஜீவனுக்கு நீ சேதப்படுத்தாத அப்படின்னு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் உங்களுடைய திராணி எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். என்னுடைய திராணி எவ்வளவுன்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்ப நம்மளுடைய திராணிக்கு மேல நம்மளை சோதிக்க இடம் கொடுக்க மாட்டார். அக்னி சூளையில போட்டா கூட அக்னி அவளுக்கு மேல பற்றி எரியலையா, அக்னிக்கு கூட கட்டளையிட்டு இருப்பார், என்னுடைய பிள்ளைகள் நீ அவங்களுக்கு மேல உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு. அல்லேலூயா. வெளிப்படுத்துதல் 3வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ நான் உனக்கு திறந்த வாசலை உனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டான். அல்லேலூயா. உங்களுக்கு இருக்கிற பலன் கொஞ்சம் அவருக்கு தெரியும்.
உங்களுக்கு இருக்கிற ஆரோக்கியம் கொஞ்சம் அவருக்கு தெரியும். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. உங்க இருக்கிற பலத்தோட போங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக வைராக்கியமா நில்லுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல கெஞ்சுங்க. அன்னாள் எப்படி தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாலோ அது மாதிரி உங்களுடைய இருதயத்தை மனுஷனுக்கு முன்பாக ஊற்றாதீங்க. மனுஷனுக்கு முன்பாக உங்க இருதயத்தில் இருக்கிற காரியங்களை வெளிப்படுத்தாதீங்க. தேவனுக்கு முன்பாய் ஊற்றுங்க. தேவனுடைய சமூகத்துல ஊற்றுங்க. அவருடைய பாதத்துல ஊற்றுங்க. யாக்கோபு எப்படி அவருடைய பாதத்தை பிடிச்சு ஜெபம் பண்ணா அதே மாதிரி நீங்க உங்களுடைய மனக்கண்களுக்கு முன்பு அவருடைய பாதத்தை கொண்டு வந்து அவருடைய ஆண்டவரே உங்க நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை விட மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு அவருடைய காலை கெட்டி பிடிப்பது போல அப்படி உணர்ந்து நீங்க ஜெபிச்சு பாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தேற்றுவார், உங்களை ஆற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் அவர் ஜெயம் தருவார். அடைக்கப்பட்ட வாசல் உங்களுக்கு முன்பாய் திறக்கும். ஏன்னா அவரே ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கவே கூடாதபடி பூட்டி போடுகிறவருமாயிருக்கு. ஆகவே உங்களுக்காக அவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. போராடும் என் நெஞ்சமே புகலிடம் மறந்தாயோ, பாராளும் இயேசு உண்டு பதறாதே மனமே. போராடும் என் நெஞ்சமே புகலிடம் மறந்தாயோ, பாராளும் இயேசு உண்டு பதறாதே மனமே. நண்பன் கைவிட்டானோ நீ நம்பினோர் எதிர்த்தனரோ, நண்பன் கைவிட்டானோ நீ நம்பினோர் எதிர்த்தனரோ, அருள்நாதர் இயேசுவிடம் அனைத்தையும் கொடுத்து விடு. என் அருள்நாதர் இயேசுவிடம் அனைத்தையும் கொடுத்து விடு. ஆண்டவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறப்பவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிற கர்த்தர் என்று நாங்கள் தியானித்தோமே ஆண்டவரே. இன்று எங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் அடைபட்ட நிலைமையில இருக்கிறதோ ஆண்டவரே, எந்தெந்த காரியங்கள்ல நாங்கள் ஆண்டவரே தகப்பனே அப்பா விடுபட்ட நிலைமையில இருக்கிறோமோ ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் அதிசயத்தை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டீரே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன அதிசயமான காரியங்கள் தேவைப்படுகிறதோ அந்த காரியங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும், விடுதலை உண்டாகும்படிக்காய் ஜெபிக்கிறோம். விண்ணப்பங்கள் ஆண்டவரே தகப்பனை கேட்கப்படட்டு.
என் ஜெபத்திற்கு பதில் வரலையே என்று காத்திருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு பதில் வரும்படிக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பதில் செய்வது கர்த்தருடையது என்று சொன்னீரே ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுக்காய் கர்த்தர் பதில் செய்வீராக. ஆண்டவரே, எதிரிகளுக்கு மத்தியில் அவளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவருடைய தலையை நீர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும்படிக்காய் ஜெபிக்கிறோம். அவருடைய பாத்திரம் எல்லாம் நிரம்பி வழியட்டு இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் ஆண்டவரே வீட்டுக்குள்ள சமாதானத்தை சந்தோஷத்தை கட்டளையிடுவீராக. சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை காரியங்களை நசுக்கி போடும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன், எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் மீட்பர் எங்க இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, நல்ல தேவ செய்தியை கேட்டீங்க. இந்த டிவி நிகழ்ச்சிக்காக என்ன இந்த JOY GOODNEWS TV சேனலுடைய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.